ආ ෆොටෝ ගහන්න එපාද?
නෑ, ඒකේ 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 මේකේ මේකේ නෑ නෑ කියවන්න පුළුවන්.
ආ අයියේ. ඔව් ඇයි ෆොටෝ ගහන්න බැරි? ඉතින් හරි ඩොකියුමන්ට් නම් ඒක ෆොටෝ ගහන්න දෙන්න බැරි.
අපි අපි කියවන්න පුළුවන්.
නේ?
ඔය මීඩියා අයිඩෙන්ටිටි
Media.
නෑ මට කිසි අවුලක් නෑ. දැන් මම ගන්න කෝල් එක
Wait.
දැන් ආයෙ තව වෙන්නේ මෙතන.
නෑ නෑ හරි.
අර ඔයා ඔයා පැහැදිලිව රාජකාරිය මේක තියෙන්නේ පාර්ලිමේන්තු කටයුතු නැත්තම් අපිට ඕනලා අත්අඩංගු ගන්න පුළුවන් කියලා.
මමත් දැන් රාජකාරිය තමයි කර කර ඉන්නේ. ඕකේ. ඕකේ. නෑ නෑ. ඉല്ല ඉല്ല. ஒரு பெயில் பெயில் எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வர வேணுமே. பார்லிமெண்ட் නෑ නෑ பார்லிமெண்ட் ඔව්.
ඔයා ඉස්මෙත් කන්නේ
நீங்க வாகனத்துக்கு வாரீங்க.
Please can you
හරි හරි මට හැබැයි put the handcuff.
No no.
දාන්න දාන්න දාන්න.
ජිප් එක නගින්න, ජිප් එක නගින්න.
හෑන්ඩ්කෆ් එක දාන්න. Take some video. ඔව් ඔව් නෑ නෑ මේක මට ඒගොල්ලෝ හරි විදියට මම රාජකාරිය කරන්න බෑ. ඔව් හෑන්ඩ්කෆ් එකක් දාන්න. කිසි අවුලක් නෑ. Take a video please. නෑ නෑ නෝ නෝ මේක දැන් ඔයගොල්ලෝ කරපු වැරද්ද අපි පාර්ලිමේන්තුවේ පස් වෙනිදා ගහනවා මේක. ඒ නිසා මේ මේ ටික මට වීඩියෝ එකක් තියන්න බෑ.
Media.
ඔයගොල්ලෝ හරි.
ආ
ඔව්. ගන්න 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 වීඩියෝ. නෑ නෑ ඒ ඒක මට ඕනේ ඉතින්. ඒක මම දැන් අපි පස් වෙනිදා
දැන් ඒ විමල් විමල් මේ මිස්ටර් ඩ්‍රයිවිං කරන්න පුළුවන් කියලා පුළුවන් පුළුවන්. ඈ?
මම ටිකක් හොඳයි.
ஜனாதிபதி anura kumara dissanayake யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தினை முப்பதாம் தேதி மேற்கொள்ள இருக்கின்றார். அப்ப அந்த விஜயத்தின் போது போராட்டம் நடத்துவதற்கு தடை விதிக்க கோரி யாழ்ப்பாணம் காவல்துறையினர் நீதிமன்றில் மனு தாக்கல் செய்திருந்தனர். anura kumara dissanayake மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், பொதுமக்கள் சந்திப்பு என பல நிகழ்வுகள் பங்கேற்பதற்காக எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி ஜனாதிபதி anura kumara dissanayake யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர இருக்கின்றார். அந்த வகையில் ஜனாதிபதி anura kumara dissanayakவினுடைய வருகையின் போது போராட்டம் நடத்துவதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்கம் உள்ளிட்டவை அழைப்பு விடுத்திருந்தன. இந்த நிலையில் போராட்டம் நடத்துவதை தடை செய்ய கோரி காவல்துறையினர் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் இன்றைய தினம் மனு தாக்கல் செய்திருந்தனர். இதனையடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் archchuna ramanathan, வடக்கு மாகாண வேலையில்லா பட்டதாரிகள் சங்க தலைவர், ஆர்ப்பாட்ட குழுவினுடைய யாழ் மாவட்ட தலைவர், தற்காலிக சுகாதார உத்தியோகத்தர் சங்க தலைவர், அதேபோல குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் தலைவர் ஆகிய ஐவரை நாளைய தினம் நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பு கட்டளை அழைப்பு கட்டளை அனுப்புவதற்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அத்துடன் இந்த தடை உத்தரவு தொடர்பான மனு மீதான விசாரணை நாளைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. உண்மையில் வேலையில்லா பட்டதாரிகள் பல நாட்களாக தங்களுடைய பட்டங்களை பெற்று வைத்துவிட்டு பட்டங்கள் பல்கலைக்கலையில் படிப்பது வயதில்லை என்பது ஒரு குறிப்பிட்ட வயதில்லை. ஆனால் அந்த வயதெல்லை முடிந்தும் அவர்கள் திருமணம் செய்தும் குழந்தைகள் பெற்றும் சில பேர் வந்து பேரப்பிள்ளைகள் காண்கின்ற அளவிலும் கூட இருக்கின்ற நிலை கூட இருக்கிறது. இந்த பின்னணியில் இவர் இவ்வளவு வயதுகளை தாண்டியும் அவர்களுக்கு வேலை இல்லை என்பது மிகப்பெரிய கேள்விகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக தங்களுடைய ஆதங்கங்களை, தங்களுடைய தரப்பில் இருக்கக்கூடிய நியாயங்களை முன்வைத்து வந்த நிலையில் தற்பொழுது ஜனாதிபதி anura kumara dissanayakவினுடைய விஜயத்தின் போது தாங்கள் போராட்டங்கள் நடாத்துவதான ஏற்பாடுகள் நடைபெற்றிருந்தது. இந்த பின்னணியில் தற்போது அவர் வருகின்ற பொழுது யாருமே போராட்டம் நடத்தக்கூடாது என்கின்ற தடை அங்கு விதிப்பதற்காக அவர்களுக்கான அழைப்பாணை கடிதம் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களை நாளைய தினம் நீதிமன்றத்திற்கு வருமாறு அழைப்பாணை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஜனாதிபதி anura kumara dissanayakவினுடைய விஜயத்தின் போது போராட்டங்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் இங்கு எல்லோருடைய கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டிருந்தாலும் அன்றைய தினம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதி anura kumara dissanayake யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொள்கின்ற பொழுது ஏன் போராட்டம் நடத்தப்பட வேண்டும் என்ற கேள்வி இருக்கின்றது. பொதுவாக தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருகின்ற பொழுது பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை வழங்கியிருந்தாலும் ஆனால் இதில் ஒரு விடயம் என்னவென்றால் வேலையில்லா பட்டதாரிகள் என்பது மிக முக்கியமானவர்களாக இருக்கின்றார்கள். இன்று வரைக்கும் பட்டதாரிகளாகி வேலைவாய்ப்பு அற்றிருக்கின்றார்கள். அவர்கள் பல்வேறுபட்ட கோரிக்கைகளை எல்லாம் முன்வைத்திருந்தார்கள், மக்குஜர் கையளித்திருந்தார்கள், ஆர்ப்பாட்டங்களை செய்திருந்தார்கள். தற்பொழுது பேசு பொருளாக இருந்த ஒரு விடயம் இந்த தூய்மையான இலங்கை திட்டத்தினூடாக பல விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் துப்புரவு செய்கின்றவாறான பல்வேறுபட்ட தூய்மைப்படுத்துவதற்கு தேவையான உபகரணத்தை எல்லாம் எடுத்துச் சென்று அவர்கள் போராட்டம் நடத்தியிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதன் பிற்பாடும் கூட பேசுபொருளாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு கிடைக்காத பட்சத்தில் தாங்கள் அவருடைய வருகையொட்டி ஆர்ப்பாட்டம் செய்வதற்கான பல்வேறுபட்ட நகர்வுகளை அவர்கள் செய்ய போவதாகவும், அதே போன்று நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna சொன்ன ஒரு விடயம் என்னவென்றால், நான் அரசாங்கம் சார்ந்த எந்த ஒரு விடயத்தையும் இனி செய்ய போறதில்லை, தொடர்ச்சியாக நான் வந்து மக் மக்களுக்காக வேண்டி தான் பேச போறேன், ஆகவே அரசாங்கத்துக்கு நான் ஆதரவாக மனதளவில் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லி கடந்த நாடாளுமன்ற அமர்வுகளில் அவருக்கான பேச நேரம் கொடுத்த வேளை அவர் சொல்லியிருந்த ஒரு விடயம். இந்த பின்னணிகள்ல அவருடைய முகநூல் பதிவுகளையும் பார்க்கின்ற பொழுது தெரிகின்றது. அவர் சொல்லுகின்றார், மக்களோடு மக்களாக நிற்பதுக்கு தடை, அப்ப பேந்தேன் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்றவாறான கேள்விகளை எல்லாம் தொடுத்திருந்தார். பொறுத்திருந்து பார்ப்போம், நாளைய நீதிமன்றத்துக்கு அவர்கள் செல்லுகின்ற பொழுது எவ்வாறான கட்டளைகள் பிறப்பிக்கப்பட போகின்றது. ஜனாதிபதி anura kumara dissanayake முப்பத்தோராம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்கின்ற பொழுது ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் தடுத்து நிறுத்தப்படுமா, இல்லாட்டி அந்த மீறல்கள் அந்த விதிமுறைகள் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை முறித்து அல்லாட்டி தடையை உடைத்து கொண்டு அவர்கள் தங்களுடைய ஆர்ப்பாட்டத்தை நடத்துவார்களா இல்லையா, அமைதியான நிலை அன்று காக்கப்படுமா, அவர் வருகின்ற அனைத்து விதமான சந்திப்புகளாக இருக்கட்டும், இடங்களுக்கு விஜயங்களாக இருக்கட்டும், அந்த கூட்டங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் நடைபெறுமா இல்லையா என்பதெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கின்றது.
දැන් ආයෙ තව වෙන්නේ මෙතන.
නෑ නෑ හරි.
අර ඔයා ඔයා පැහැදිලිව රාජකාරියන්න මේක තියෙන්නේ පාර්ලිමේන්තු කටයුතු නැත්නම් අපිට ඕනලා අත්අඩංගු ගන්න පුළුවන් කියලා.
මමත් දැන් රාජකාරිය තමයි කර කර ඉන්නේ. හරි. ඔව්. ඕකේ. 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 නෑ නෑ නෑ. ඉല്ല ඉല്ല. උඹට බෙයිල් බෙයිල් எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் வர வேணுமே.
வாங்க.
பார்லிமெண்ட் නෑ නෑ මම பார்லிமெண்ட் ஓ
Why
இந்த வாகனத்துக்கு வாரியா?
This can you
ඕකේ හරි. මට හැබැයි put me the can cup.
No no.
දාන්න දාන්න දාන්න.
ජිප් එක නගින්න, ජිප් එක නගින්න.
ඔව් can කප් එක දාන්න.
අර කප්
Take some video. ඔව් ඔව් ඔව්. මේ දේශ නෑ නෑ මේක මට ඒගොල්ලෝ හරි විදියට මම රාජකාරිය කරන්න බෑ.
නෑ කියන්නේ.
ඔව් can කප් එකක් දාන්න. පුතේ ඔයාලා. Take a video please. නෑ නෑ නෝ නෝ මේක දැන් ඔයගොල්ලෝ කරපු වැරද්ද අපි පාර්ලිමේන්තුවේ පස් වෙනිදා ගහනවා මේක.
ආ කමර දාන්න.
ඒ නිසා ඒ මේ ටික මට වීඩියෝ එකක් තියන්න බෑ.
මීඩියා.
ඔයගොල්ලෝ
ආ
ඔව් ගන්න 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 වීඩියෝ.
අපි නතර. එයා හෑන්ඩ් කප්.
නෑ නෑ ඒ ඒක මට ඕනේ ඉතින්. ඒක මම දැන් අපි පස් වෙනිදා.